ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகுவதாக. நான் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதிக்கு நேராக திருப்பிக் கொள்வோம். மார்க் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபது. தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காகவே நாங்கள் மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் தேவரீர் நீர் எங்களோடு கூட இடைப்படுவீராக. உம்முடைய வார்த்தை வெளிப்படட்டும், ஆவியானவர் ஆளுகை செய்தருளுவீராக. இந்த காலை தியானத்தில் கர்த்தர் எங்களோடு கூட பேசும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். நாம் வாசிய கேட்ட இந்த வேத பகுதி கெதரேனருடைய தேசத்திலே நடந்த ஒரு சம்பவம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பட்டணத்துக்கு வரும்போது அந்த பட்டணத்திலே நடந்த சம்பவம். இங்கே பிசாசு மூன்று விதமான ஒரு தந்திரத்தை பயன்படுத்துகிறது இந்த வேத பகுதி நமக்கு காண்பிக்கிறது. முதலாவது ஒரு தந்திரத்தை அவன் பயன்படுத்துகிறான். இயேசு பட்டணத்திற்கு உள்ளுக்குள்ள வந்த உடனே அந்த பட்டணத்துடைய கிளைமேட் அப்படி சேஞ்ச் ஆகுது. இவன் அங்கே இருந்து ஓடி வருகிறான். கல்லறை தோட்டத்திலிருந்து இயேசுவிடத்தில் வருகிறான். இயேசுவிடத்தில் அவரிடம் வந்த உடனே ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு. இயேசுவை தூரத்திலே கண்டவுடனே ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு. பிசாசு நம்ம கிட்ட ஒர்க் பண்ணும்போது இப்படிதான் இருப்பான். முதல்ல தன்னை ஒரு நண்பனை போல காட்டிக்கொள்வான், இல்லைன்னா தன்னை நமக்கு பணி செய்கிறவர் போல காட்டிக்கொள்வான். இந்த இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். பிசாசு எப்பொழுதுமே ஒரே விதமான தந்திரங்களை பயன்படுத்துகிறதை நம்ம கவனிக்க முடியும். பாருங்க, அவன் ஓடி வந்து இயேசுவை பணிந்து கொண்டான் அப்படின்னு இருக்குது. அப்ப பாருங்க, இதே மாதிரி தான் நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல இருந்து ஜெபிச்சு முடிச்சிட்டு இந்த பிரதான ஆசாரியர்கள் எல்லாரும் அவரிடத்துல வரும்போது இவர்கள் இயேசுவை எதிர்கொண்டு வரும்போது இயேசு வருகிறார். வந்த உடனே யூதாஸ் வந்து அவரை காட்டி கொடுக்கிறது அடையாளமாக கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் கொடுக்கிறாரு. அது பணிந்து ஒரு தாழ்மையாய் செய்யப்படுகிற ஒரு காரியம். அப்ப பிசாசு எப்பொழுதுமே முதல்ல வந்து நேரடியாய் வந்த உடனே நேரடியாய் எதிர்க்க மாட்டான். ஒரு நண்பனை போல அநேக பாவங்கள் ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி நமக்கு தெரியாது. சரி, எல்லாரும் இப்படி செய்யறது தானே, இல்லை ஒரு ஒரு தவறான காரியத்துக்குள்ள ஒரு தேவ பிள்ளை வழிநடத்தப்படுகிறதுக்கு முக்கியமா அங்க சொல்லப்படுறது, நீங்க யாருமே நீங்க இந்த பாவத்தை செஞ்சுதான் ஆகணும், நீங்க இந்த இந்த பொசிஷன்ல இருக்கீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படி சொல்ல மாட்டாங்க. அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் செய்யறது தானே, இது வழக்கமான ஒண்ணு தானே, நாங்க உங்க கூட இருக்கிறோம்ல. அப்ப பாருங்க, இது பிசாசுடைய தந்திரம். இப்போ நம்ம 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 கொஞ்சம் நீங்க வந்து வேலை நேரத்துல நம்ம வேலை செய்யாம வேற ஏதாவது செய்கிறோம், இல்லை ஓய்வு எடுக்கிறோம், இல்லை அந்த வேலையை அசட்டை பண்ணுகிறோம்னா நம்ம பக்கத்துல இருக்கவங்க மூலமா பிசாசு பேசுவான், இதுக்கு ஏன் நீங்க ஃபீல் பண்றீங்க, இது எல்லாரும் செய்யறது தானே, வேற வேலை இல்லை, நம்ம இவ்வளோ நேரம் உழைச்சி என்னத்தை கண்டுட்டோம், நமக்கு என்னத்தை பெருசா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற விதமாய் பிசாசு முதல்ல நம்மகிட்ட மூவ் பண்ணுகிற மெத்தட், நாம் போகும் போக்கில் அவனும் பின்பதாக வருகிற மாதிரி இருக்கிற ஒரு காரியம். ரெண்டாவது அவன் ஒரு ஒரு டாக்டிக்ஸ் பயன்படுத்துகிறான் பாருங்க. அவன் சொல்றான், இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன? ஏன்னா முதல் காரியம் இவனுக்கு ஒன்றும் வாய்க்கவில்லை. உடனே இவன் ரெண்டாவது தந்திரத்தை பயன்படுத்துகிறான். இப்போ இயேசு எதிர்க்க ஆரம்பிக்கிறான். பணிஞ்சு போகும்போது அங்க வேலை ஒர்க் அவுட் ஆகல. நம்ம நம்ம காரியங்கள் கூட எசைஞ்சு போகும்போது அவனுடைய காரியங்கள் ஒன்றும் வாய்க்கவில்லை. அதனால இப்போ அவன் என்ன பண்றான், தன்னுடைய தந்திரத்தை எடுத்து செயல்படுத்த விட்டுட்டு இப்போ கொஞ்சம் தன்னுடைய அதிகாரத்தை தன்னுடைய பலனை காண்பிக்கிற மாதிரி காண்பிக்கிறான். இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டான். பிசாசு எப்பவுமே போறதுக்கு முன்னாடி பயம் வந்த உடனே த சத்தத்தை ரைஸ் பண்ணுவான் அவனுடைய காரியம். ரெண்டாவது சொல்றான், தேவன் பேரில் உமக்கு ஆணை அப்படின்னா நாங்க நான் அவர் கூட உள்ள ஆளு. எப்பொழுதுமே நம்ம வந்து பிசாசு மிரட்டணும்னு சொல்லி நினைச்சான்னா நேரடியா போறதை விட்டுட்டு நமக்கு மேல ஹையர் ஆஃபீஸர் யார் இருக்காங்களோ எனக்கு அவங்கெல்லாம் தெரியும், அதனால நான் உனக்கு அவங்களுக்கு ஆணை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுறான். தேவன் பேரில் உமக்கு ஆணை அப்படின்னா இந்த இது வந்து ஒரு கட்டளை மாதிரி பேசுகிறான். அப்போ அன்பா பிசாசு அன்புக்கு நம்ம படியலை அப்படின்னா அவன் அதிகாரத்தை பயன்படுத்த முயற்சிக்கிறான். ஒருவேளை ஓ இவர்கள் அதிகாரத்துக்கு பயப்படுறாங்களா, இவங்க இந்த அதிகாரத்துக்கு, அப்போ அன்புல பணியாதவங்க அதிகாரத்துல பணிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அப்ப நம்ம எப்பொழுதும் நாம் கவனமா இருக்கணும். நம்ம அன்புக்கும் பணிஞ்சிடக்கூடாது, அதிகாரத்துக்கும் பணிஞ்சிடக்கூடாது. ஆண்டவர் நமக்கு எதை கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ, ஆண்டவர் நமக்கு எதை சொல்லி கொடுத்திருக்கிறாரோ அதுல தான் கவனமா இருக்கணுமே தவிர ஒரு நாளும் உலகத்துக்கும் உலகத்தினுடைய அதிகாரத்துக்கும் நாம் பயந்து வாழ வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அப்ப பயந்து வாழ வேண்டிய வேலையும் நமக்கு கிடையாது. அப்போ தைரியமா இருந்து நம்ம எதிர்க்க வேண்டிய காரியங்களை எதிர்க்க வேண்டும். மூன்றாவது அவன் ஒரு காரியத்தை செய்கிறான். இயேசு நீங்க எத்தனை பேர் என்ன யாது, நீ என்ன குலம், என்ன கோத்திரம் எதுவுமே கேட்கல. ஆனா அவன் சொல்றான், அப்பொழுது அவர் அவனை நோக்கி அப்பொழுது அவர் அவனை நோக்கி உன் பெயர் என்னவென்று கேட்கிறார். இயேசு தான் கேட்கிறார், சாரி இயேசு தான் கேட்கிறாரு. அதற்கு அவன், நாங்கள் அநேகராய் இருக்கிறபடினால் என் பெயர் லேகியோன் என்று சொல்லி. அப்ப பாருங்க, தன்னை மூன்றாவது பிசாசு வெளிப்படுத்தும் போது எப்படி வெளிப்படுத்துறான்னா, உன் பேர் என்னன்னா அந்த நிறைய ஆவி இருக்கிறதுல எந்த ஒரு ஆவி பேரை சொல்லியிருக்கலாம். உடனே அவங்க அவன் வந்து தன்னுடைய மெஜாரிட்டியை காண்பிக்கிறான். நாங்க வந்து லேகியோனா இந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பர்ஸை அந்த இடத்துல அவன் காண்பிக்கிறத காண முடியுது. அப்ப மூன்றாவது முதல்ல வந்து அவன் பணிவாய் வந்து கேட்டு பார்க்கிறான். ரெண்டாவது அவன் வந்து பார்க்கிறான், அதிகாரத்தின் அடிப்படையில் வந்து சில காரியத்தை பேசி பார்க்கிறான். இப்ப இயேசு கொடுத்த ஒரு வாய்ப்பு, நீ உன் பேர் என்னன்னு கேட்டா அவன் சொல்றான், நீங்க வந்து அப்பொழுது இயேசு அவனை விட்டு சொல்றாரு, ஏய் ஒன்னு அழகா அந்த வசனம் சொல்றாரு, இயேசு அவனுக்கு உன் பெயர் என்னன்னு கேட்டார். அவன் பெயர் தான் சொல்லியிருக்கணும். ஆனா அவன் பெயரை சொல்லல, அவன் கிரௌட சொல்றான், கூட்டத்தை சொல்றான். அப்பனா அந்த அந்த கூட்டத்தை பார்த்த உடனே பயந்துருவோமா? அப்ப தேவ பிள்ளை கவனமா இருக்கணும். முதல்ல பிசாசு நம்ம கிட்ட வரும்போது பணிவா வருவான். கதை வேலைக்கு ஆகல அப்படின்னா அதிகாரத்தின் அடிப்படையில் வருவான். அப்பமும் அவன் கதை வேலைக்கு ஆகலைன்னா அடுத்து அவன் கிரௌடை கூட்டிட்டு வருவான், கிரௌடை கூட்டிட்டு வருவான். அப்பொழுதும் இயேசு பயப்படலாம் இல்லை, அவர் பயப்பட போறவரும் கிடையாது. நமக்கும் வருகிற சோதனைகள் இப்படிதான் இருக்கும். கெத்செமனே தோட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல யூதாஸ் வந்து அன்பாய் வந்து இயேசுவை கட்டி இணைத்து ஒரு முத்தம் கொடுக்கிறான். ரெண்டாவது அங்க பிரதான ஆசாரியர்களோடு இவங்களோடு கூட வர்றான், கைது பண்றதுக்கு அப்படி ரெடி ஆகுற மாதிரி வருகிறான். அந்த சம்பவம் அங்கே இருக்கிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பெரும் கூட்டத்தோட வருகிறான். இயேசு சொல்றாரு, நான் தான் பகல் வேளையில தேவாலயத்தில் அங்கேயும் இங்கேயும் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேனே, நீ அப்ப வந்து என்னை கைது பண்ணியிருக்கலாமே, இந்த ராத்திரி இத்தனை பேரோட நீ எதுக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி இயேசு கேட்கிற மாதிரி அங்க ஒரு கேள்வி இருக்குது. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இது பொதுவாக பிசாசுனுடைய தந்திரம். அப்ப நம்ம கிட்ட க்ளோஸா வந்து பேசினாலும் நம்ம மயங்கிடக்கூடாது.
அதே மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தினாலும் நம்ம மயங்கிடக்கூடாது. மூன்றாவது, அவன் கிரௌட கூட்டிட்டு வந்தாலும் தேவ பிள்ளைகள் பயந்து விடக்கூடாது. அப்ப இந்த விஷயத்துல நாம் தான் கவனமா இருக்கணும், நம்ம தான் அதை எதிர்க்கணும். ஆனால் எது எப்படி வந்தாலும், சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் மருந்து என்னவோ ஒன்றுதான். இயேசு சொல்லுகிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்க ஒரு பெரிய வாக்குத்தத்தம். இன்னொரு காரியம், யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லிருக்குது, நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அவன் தனிநபராய் இருந்தாலும் சரி, பணிவாய் உங்களிடம் வந்து பேசினாலும் சரி, அதிகாரத்தை கொண்டு உங்களிடத்தில் பேசினாலும் சரி, இல்ல பெரிய பலமாய் தன்னை நிரூபித்து ஒரு கூட்டத்தை எதிராக உங்களுக்கு நேராய் கொண்டு வந்து நிறுத்தினாலும், நீங்கள் தனி மனிதராய் இருந்தாலும் நீங்கள் சிறியவர்கள் அல்ல, உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர். உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறதினால் நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆனா இன்னைக்கு சூழ்நிலைகள்ல சபைகள் பண்ணுகிற ஒரு பெரிய தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, பிசாசை எதிர்ப்பதற்கு நமக்கு தைரியம் கிடையாது. அதான் ஒரு பெரிய பிரச்சனை. அங்க போய் நின்னுக்கிட்டு ஆண்டவரை பிசாசை துரத்தும், ஆண்டவரை பிசாசை துரத்தும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அவர் சொல்கிறார், நான் உங்க கூட இருக்கிறேன், நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இயேசுவை நீங்க நம்ம கவனித்து பார்த்தால் அவர் ஒரு நாளும் இயேசுகிட்ட பிசாசு பிசாசு பிசாசை அவர் கடிந்து கொள்ளதான் செய்வாரே அன்றி ரெக்வஸ்ட் வைக்க மாட்டாரு. கடைசியாக அவன் பயன்படுத்துகிற ஒரு தந்திரத்தை பாருங்க, அப்ளிகேஷன் வைக்கிறான். முதல்ல நண்பனை போல வருகிறான். அப்போ நாங்க எங்களை ஒன்றும் நீங்க தொந்தரவு பண்ணிடாதீங்க, நாங்க இந்த மனுஷனை விட்டு வெளியில போயிடுறோம், ஆனா நாங்க ஒரு பன்னி கூட்டத்துக்குள்ள இருந்துட்டு போயிடுறோம், எங்களுக்கு வாழ்றதுக்கு ஒரு இடம் வேணும், அந்த பன்னி கூட்டத்துக்குள்ளேயாவது நாங்க போயிடுறோம், அந்த பன்னியை வச்சு அதை நாங்க அரசியல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவன் கடைசியா ரெக்வஸ்டுக்கு வரான். ரெக்வஸ்டுக்கு வர நம்ம என்ன பண்றோம்னா, அவன் கடைசி பயன்படுத்துற ஆயுதத்தை நம்ம முதல் ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். எப்பவுமே இயேசு கிறிஸ்து ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். அவர்கிட்ட இயேசு கிறிஸ்துவோட ரெக்வஸ்ட் வைக்கலாம், ஆனால் நம்ம பிசாசு கிட்ட ரெக்வஸ்ட் வச்சு, நீ எப்படியாவது இந்த ஆளை விட்டு போயிரு, எப்படியாவது இந்த குடும்பத்தை விட்டு போயிரு அப்படின்னு நம்ம அதுகிட்ட போய் ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்கிறோம். அதுகிட்ட நம்ம ரெக்வஸ்ட் வைக்கக்கூடாது. அதை கடிந்து கொள்ள வேண்டும், அதை எதிர்க்க வேண்டும். எவ்வளவாய் அதை எதிர்க்கிறோமோ, எவ்வளவாய் அதை கடிந்து கொள்ளுகிறோமோ, அந்த அளவு அது வேகமாய் புறப்பட்டு போவோம். அப்ப நமக்குள்ள ஒரு ஆவியில ஒரு வைராக்கியம் வேணும், ஆவியில ஒரு வைராக்கியம் வேணும். இந்த காலை வேளையில் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே இந்த காலை வேளையில என் ஆவியில ஒரு வைராக்கியத்தை கர்த்தர் தந்தருள்வீராக.
நான் பிசாசை எதிர்க்கிற ஒரு மனுஷியா இருக்கணும். நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம ஒரு விளக்கா இருக்க வேண்டுமானால், நேற்றைய தினத்துல பார்த்தோம் அல்லவா, வெளிச்சமா இருக்க வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய குடும்பத்திலே நாம் விளக்காய் இருக்க வேண்டுமானால் நாம் பிசாசை எதிர்க்கிறவர்களாய் இருந்து தான் ஆக வேண்டும். பிசாசையின் தலையை நசுக்கி தான் ஆண்டவர் நசுக்கி விட்டார். அதற்கு பின்பதாக அதை துரத்துகிறவர்களாக இருந்து தான் ஆக வேண்டும். இல்லை, நம்ம எந்த இடத்துல பலவீனப்பட்டிருக்கிறோமோ நம்முடைய பலவீனம் அவனுக்கு என்னது என்பது தெரியும், நம்முடைய பலம் என்ன என்பது அவனுக்கு தெரியும். நம்முடைய பலவீனத்திலே தான் அவன் தாக்குவானே என்று நாம் பலமுள்ள பகுதிகளில் அவன் வந்து நம்மை தாக்குவது இல்லை. ஆகவே இன்னைக்கு கேட்போம், ஆண்டவரே என்னை நீர் பலப்படுத்துவீராக. எந்த இடத்துல நம்ம பலவீனமா இருக்கிறோங்கிறது நமக்கு தெரியும். சிலர் அன்பா பேசினா மயங்கிடுவாங்க, அன்பா பேசினா மயங்கிடுவாங்க. சிலருக்கு அதிகாரத்து கூட சண்டை போடுறதே வேலையா இருக்கும். அப்ப இவங்ககிட்ட அதிகாரம் பண்ணி ஒன்றும் நடக்காது. சிலர் கூட்டத்தை பார்த்தா பயந்துருவாங்க. அப்ப எந்த இடத்துல அவன் எல்லாம் முடிஞ்சோடனே தன் காரியத்தை சாதிக்கிறதுக்கு இயேசுட்ட வந்து அவன் பணிஞ்சு கொண்டு கேட்கிறான். பணிந்து கொண்டான், ரொம்ப ரெக்வஸ்ட், அவரை வேண்டி கொண்டான், அவரை வேண்டி கொண்டான். ஆண்டவருக்கு செவி சாய்க்கிறாரு. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ நல் நம்ம நம்முடைய வாழ்க்கைகள்ல ஏன் சில நேரத்தில் சில போராட்டங்களை மேற்கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய பலவீனமே இல்லாமல் வேறொன்றும் இல்லை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுவோம். எந்த இடங்கள்ல பிசாசினுடைய ஆளுகைகள் தலை தோங்குகிறதோ அங்கே இயேசுவின் நாமத்தில் அதை எதிர்ப்போம், ஜெயம் எடுப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக என்ற சிந்தனையோடு இந்த நாளை துவங்குவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காகவே நாங்கள் மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் கேட்ட நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டு அருளுவீராக. இந்த நாளிலே நாங்கள் பார்க்கின்ற, பேசுகின்ற, சந்திக்கின்ற நபர்களிடம் உம்மை மகிமைப்படுத்த, உம்மை உயர்த்த, உம்மை ஸ்தோத்தரிக்க கர்த்தர் தாமே கிருபை பாராட்டி அருள வேண்டும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். உம்முடைய வலுவாத பிரசன்னம் இந்த நாள் முழுவதும் எங்களை தாங்கட்டும். கர்த்தர் ஆளுகை செய்வீராக. துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.